Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உபதேசம் என்கிற தலைப்பில நாம் தியானித்து வருகிறோம். அதாவது டீச்சிங், உபதேசம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதனால் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும் நன்மைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. பாருங்க, நேற்றைய தினத்துல நாம் தியானித்தோம். கர்த்தருடைய உபதேசம் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வரும் என்று நாம் தியானித்தோம். இந்த நாட்களை நாம் என்ன தியானிக்க போகிறோம் கேட்டீங்கன்னா, வாசிங்க ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி நான்குல பதினான்கு பதிமூன்று பதினான்கு நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். பதினான்கு, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. இந்த ரெண்டாவது நாள்ல நாம் என்ன தியானிக்க போகிறோம் கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய போதகத்தை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீதியினால் நாம் ஸ்திரப்பட்டிருப்போம். அல்லேலூயா. நீதியினால் நாம் ஸ்திரப்பட்டிருப்போம். பாருங்க, இந்த நீதி அப்படின்னா என்ன அப்படி கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்றேன் கவனிங்க. நீதி என்பது நியாயமான ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில அநியாயங்கள் இருக்காது, நாம் நியாயமாய் நடப்போம், அதுதான் நீதி. அல்லேலூயா. ரெண்டாவது, முறை தவறா. அல்லேலூயா. முறை தவறாத ஒரு வாழ்க்கை. மூன்றாவது பாருங்க, நேர்மையான ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. இது எல்லாமே இந்த நீதி என்கிற இந்த வார்த்தைக்கான ஒரு விளக்கம். அல்லேலூயா. முதலாவது பாருங்க, நேர்மையா இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில. நாம் நேர்மையாய் நடப்போம், நியாயமாய் நடப்போம். அல்லேலூயா. முறை தவற மாட்டோம். நம்முடைய வேலையில, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய ஆஹ் மனைவியின் இடத்துல, இப்படி எல்லா காரியத்திலும் நம்முடைய வாழ்க்கையில இந்த நியாயமாய் நாம் நடப்போம். அல்லேலூயா. இதுதான் நீதி என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இந்த நீதி நம்முடைய வாழ்க்கையில இருந்தா என்னென்னலாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்னு பாருங்க. நான் சில வசனங்களை குறித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நீதிமொழிகள் பதினொன்னு நாலு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழி பதினொன்னு நாலு வாசிக்கிறேன். கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்பு வைக்கும். அல்லேலூயா. நீதியோ மரணத்துக்கு தப்பு வைக்கும். பாருங்க, நாம் நியாயமாய் நடக்கும் பொழுது அந்த வாழ்க்கை என்ன பண்ணுமா, நம்மை மரணத்துக்கு தப்பு வைக்குமா. அல்லேலூயா. பாருங்க, நம்ம இடத்துல நிறைய பணம் காசு இருக்கலாம். ஆனா அந்த பணம் காசெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய உயிரை மீட்டு தருமான்னு நமக்கு தெரியாது. அல்லேலூயா. ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில நியாயமா நடப்பீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைய ஆண்டவர் மரணத்துக்கு தப்பு வைப்பார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது பாருங்க, நீதியோ மரணத்துக்கு தப்பு வைக்கும். அல்லேலூயா. நீங்க நீதியாய் நடக்கும் பொழுது, நியாயமாய் நடக்கும் பொழுது அதுதான் உங்களை மரணத்துக்கு தப்பு வைக்கும். அல்லேலூயா. பாருங்க, அதே பதினொன்னு அஞ்சு நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள், உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும், துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினால் விழுவான். அல்லேலூயா. உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். அதாவது நாம் போய்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கை பாதையில கரடு முரடுகள் இருக்காது. அல்லேலூயா. பள்ள மேடுகள் இருக்காது. நம்முடைய நீதி, நாம் நியாயமாய் நடக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ண கேட்டீங்கன்னா, நம்முடைய பாதையை செம்மைப்படுத்தும். அல்லேலூயா. செம்மையா இருக்கும். அது அதுல எந்த விதமான ஸ்ட்ரகிள்ஸும் இருக்காது.
சடுதியான பிரச்சனைகள் வராது. நாம் அமைதியா நாம் போவோம் நம்முடைய பாதையில். நம்முடைய நீதி நம்முடைய பாதையை செம்மைப்படுத்தும். பாருங்க, ஆறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, நீதிமொழிகள் அதே பதினொன்னு ஆறு சொல்லுகிறது, செம்மையானவருடைய நீதி அவர்களை தப்புவிக்கும். நம்முடைய நீதி நம்மை தப்புவிக்கும். அல்லேலூயா. ஆபத்திலிருந்து நம்மை தப்புவிக்கும், பிரச்சனையிலிருந்து நம்மை தப்புவிக்கும். இன்னொரு வசனம் வாசிக்கிறேன், நீதிமொழிகள் பதினான்கு நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நாலு நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. நீதி ஜனத்தை உயர்த்தும். பாருங்க, நீங்க வாழ்க்கையில உயரணும் சொல்லிட்டு அநியாயமாய் நாம் நடக்கும் பொழுது உயர்வுக்காக சிலர்லாம் இப்படி செய்கிறது உண்டு. நான் நான் வளரணும், நான் உயரணும், என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றம் அடையணும் சொல்லி நாம் அநியாயமாய் நடப்போம். ஆனா ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க அநியாயமாய் நடக்கும் பொழுது அது உங்களை தாழ்த்தும். உங்களை அது உயர்த்துற மாதிரி இருக்கும், ஆனா அது உங்களை தாழ்த்திடும். அதான் பாதாளம் வரைக்கும் உங்களை கொண்டு போயிடும். ஆனா நீங்க நீதியா நடப்பீங்க அப்படின்னா அந்த நீதி, உங்களுடைய நீதி உங்க வாழ்க்கையில அது உங்களை உயரத்துக்கு கொண்டு போயிடும். இல்லையா? அததான் வசனம் சொல்லுகிறது பாருங்க. அப்போ இந்த நீதி நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். இல்லையா? பாருங்க, தானியேல் கூட வசனம் சொல்லுகிறது. தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டு நாம் வாசிக்கிறோம் பாருங்க. அங்க தானியேலை சிங்க சிங்க கெபியில போட்டுறாங்க. அந்த சிங்க கெபியில பாத்தீங்கன்னா அவர் இருக்கும் பொழுது அந்த சிங்கங்கள் அவரை சேதப்படுத்தவே இல்லை. அவர் அப்படி சேதப்படுத்தாத ராஜா மறுநாள் காலையில வந்து கேட்கிறார், தானியேலே சிங்கங்கள் உன்னை சேதப்படுத்தவில்லையான்னு கேட்கும்போது அந்த தானியேல் சொல்லுகிற ஒரு வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டு வாசிக்கிறேன். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றார். பாருங்க, இந்த தானியேல் சொல்றார் பாருங்க, நான் தேவனுக்கு முன்பாகவும் அநியாயமாய் நடக்கல, நான் உமக்கு முன்பாகவும், அதாவது ராஜாவுக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு எதுவும் நான் செய்ததில்லை. ஆகையினால கர்த்தர் அந்த சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அப்ப அந்த நீதி, அந்த நியாயமான வாழ்க்கை தான் தானியேலுடைய வாழ்க்கையில அந்த சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு அது பாதுகாத்து. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இந்த நீதி இருக்கும் அப்படின்னா, நீங்க நீதியில ஸ்திரப்பட்டிருப்பீங்க அப்படின்னா சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்தாது. அந்த நீதி உங்களை உயர்த்தும், அந்த நீதி உங்க பாதையை செம்மைப்படுத்தும். அல்லேலூயா. அப்ப இந்த நீதியில நாம் ஸ்திரப்பட வேண்டுமானால் உபதேசத்தை நாம் கேட்க வேண்டும். அல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தருடைய போதகத்தை கேட்கிறார்களோ அவர்கள் இந்த நீதியில ஸ்திரப்படுவார்கள். நாளுக்கு நாள் அவங்க வாழ்க்கையில அநியாயங்களிலிருந்து விலகுவார்கள். அவர்கள் நீதியாய் நடப்பார்கள், நியாயமாய் நடந்து கொள்வார்கள், நேர்மையாய் நடந்து கொள்வார்கள். அல்லேலூயா. நியாயக்கேடு நம்முடைய வாழ்க்கையில இருக்காது, நீதிக்கேடு நம்முடைய வாழ்க்கையில இருக்காது. கர்த்தருடைய போதகம் நம்மை நீதி நீதிமானாய் கூட அது மாற்றும். அல்லேலூயா. ஆகையினால் இந்த காலை நேரத்துல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க நீதினால் ஸ்திரப்படுவீங்க. ஆண்டவர் உங்களை கொடுமைக்கெல்லாம் தூரமாக்குவார். அல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.